அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு பெரிய புராணம். உங்களுக்கு தெரியும், பெரிய புராணங்கிறது மிகப்பெரிய ஒரு பகுதியாக இருக்கும். அதில் வந்து பாடத்திட்டமாக நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இலை மலிந்த சருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலை மலிந்த சருக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இயல்பாக உங்களுக்கு தெரியும், கண்ணப்ப நாயனார் உங்களுக்கு ரெண்டு கண்ணையும் கொடுத்தாரு அப்படின்னு நமக்கு ஒரு வரலாறு இருக்குது. இப்போ நம்ம அந்த கதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணப்ப நாயனார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேடர். அந்த காட்டு வழியாக போகிறது வர்றது இப்படியான ஒரு தொழில் தான் அவருடைய தொழில். அப்படி போகும்பொழுது யாரை பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா அந்த காட்டு வழியில் வந்து ஒரு சிவபெருமான் பார்க்குறாரு. அதாவது லிங்க வடிவில் பார்க்குறாரு. அந்த லிங்க வடிவில் பார்க்கறதுக்கு அந்த பார்த்த உடனே அவர் கவர்ந்து இருக்குது அந்த லிங்க வடிவம். இழுத்த உடனே நம்ம வந்து இதை வந்து ஏதாவது நல்லது பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த லிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பிராமணர் என்ன பண்ணுறாருன்னா பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணி அந்த லிங்கத்துக்கு வந்து நல்லா பூமாலை இட்டு அழகுபடுத்தி அதை டெய்லி பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணுறாரு. அலங்காரம் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா அது கலைஞ்சு போய் என்னது பூமாலையெல்லாம் கலைஞ்சு போய் காற்று அடிச்சு போன மாதிரி கலைஞ்சு போய் அந்த மாமிசம்லாம் படைச்சிருப்பாங்க. இதை பார்க்க வந்து டெய்லி வந்து இந்த பிராமணர் பார்க்குறாரு. பார்த்து ரொம்ப கோவப்படுறாரு. ஏன்னா நம்ம டெய்லி வந்து சுத்தப்படுத்துகிறோம், சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறோம், ஆனாலும் காலையில் வந்து பார்த்தோம்னா இதை மாதிரி அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்களே, இப்போ இது யார் தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் மறைந்திருந்து பார்க்குறாரு. மறைந்திருந்து அதே மாதிரி பூஜை பண்ணி வச்சுட்டு மறைந்திருந்து பார்க்குறாரு. டெய்லி இந்த கண்ணப்ப நாயனார் வர மாதிரி வர்றாரு, அவரும் பண்ணுற மாதிரியே போகிறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பூஜையை கலைச்சிட்டு இவர் என்ன கறிகள் சமைச்சு வைக்கிறது, இலைகளில் வந்து மாமிசங்கள் வைக்கிறது, இப்படியா படையல்களை போட்டு போறாரு. ஓ, இந்த டெய்லி வேலையை பார்க்குறது இவன் தானா அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு சிவபெருமான் வந்து முறையிடுறாரு. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, பாருங்க இதை மாதிரி பண்ணுறானே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அவர் சிவபெருமான் ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பக்தி என்பது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பொதுவானது. ஆனால் அந்த பக்தியானது எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான், அப்படிங்கிறத பொறுத்து தான் பக்திங்கிறது இருக்கு. அந்த பக்தி வந்து முழுமையாக வெளிப்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்பை மட்டுமே வெளிப்படுத்துது. இந்த அன்பு இந்த உலகம் முழுக்க நிறைந்திருக்கணும். இந்த உலகம் முழுக்க நிறைந்திருந்தால் மட்டும்தான் அந்த பக்தியானது எல்லாருக்குமே சேரும் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஏற்றுக்கல. யாருன்னா அந்த பிராமணர் ஏற்றுக்கல. அதுக்கு பதிலாக சரி உனக்கு எப்படி நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போதான் அதுக்கு ஒரு என்ன சொல்றாருன்னா ஒரு காரணத்தை சொல்றாரு. சரி நீ எப்போதும் போல மறைந்துரு, நான் அவனுடைய பக்தியை வந்து உனக்கு நான் நிரூபிக்கிறேன், அப்போ வந்து நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. அடுத்த நாள் காலையில் வந்து அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் டெய்லி என்ன பண்ணுவாரோ அதே மாதிரி அவரும் அது பண்றாரு. என்ன பண்றாருன்னா அந்த பூமாலையெல்லாம் கரைச்சி விட்டு மாமிசத்தை வந்து படைக்கிறாரு. படைக்கும் பொழுது ஒரு கண்ணிலிருந்து அவருக்கு ரத்தம் வருது. யாருன்னா அந்த சிவபெருமானுக்கு வந்து ரத்தம் வருது. வந்த உடனே இவருக்கு மனக்கலங்கி நிற்கிறாரு கண்ணப்ப நாயனார். ஐயோ என்ன பண்ண தெரியாம அதை போய் தொடச்சி விடுறாரு. பச்சை போல எப்படி குழந்தை தொடச்சி விடுமோ அது போல போய் தொடச்சி விடுறாரு, கண்ணை தொடச்சி விடுறாரு. திரும்ப திரும்ப ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த ரத்தத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஒத்த கண்ணை நோண்டி அந்த சிவலிங்கத்துக்கு வைக்கிறாரு. வச்ச உடனே அந்த ரத்தம் நின்றுச்சு. ஆனால் இவருக்கு கண்ண ரத்தம் வடியுது. அதையெல்லாம் பொருள்படுத்தாம ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன சந்தோஷப்படுறாருன்னா, நான் என்னுடைய கண்ணை வந்து சிவபெருமான் கொடுத்துட்டேன், என்னால் வந்து கண்ணில் இருந்த ரத்தம் நின்றுச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஆனந்தமா இருக்கும் பொழுது திரும்பவும் அடுத்த ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வருது. ரத்தம் வந்த உடனே அதையும் வந்து என்ன பண்றாருன்னா, அதே மாதிரி அந்த கையை வச்சிருக்க அம்பு நாளை எடுத்து நோண்டி அந்த கண்ணை வந்து இன்னொரு இதுக்கு வைக்கிறாரு. வச்ச உடனே அதுவும் அவர் ரத்தம் வந்து நின்றுச்சு. இவருக்கு பேரானந்தம். பேரானந்தம்னா தான் கண்ணை கொடுத்ததுனால சிவபெருமானுக்கு ரத்தமே நின்றுச்சு அப்படின்னு பேரானந்தம் படுறாரு. பட்ட உடனே இவருக்கு என்ன ஆனந்தமா இருக்கு. ஆனால் இவருக்கு கண்ணு இல்லை. இப்போ ரெண்டு கண்ணுமே இழந்துட்டாரு. யாரு? கண்ணப்ப நாயனார் கண்ணை இழந்துட்டாரு. இப்போ இழந்துட்டு இப்போ இவரால் கண்ணை இழந்துட்டு எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் வர முடியாது. காட்டை சுற்றி, ஏன்னா காடு முழுக்க சுற்றணும். காடு முழுக்க எங்காவது மேடு பள்ளம் எங்கே பார்த்தாலும் புலிலாம் இருக்கும், அதையெல்லாம் கடந்து வரணும். அது கண்ணு ரொம்ப அவசியம் இல்லையா? இப்போ கண்ணை இழந்துட்டாரு. இப்போ வந்து அவரை கூப்பிட்டு காமிக்கிறாரு, பார்த்தீங்களா உன்னுடைய பக்தி இவ்வளவுதான், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவனுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துறான். அதான் உண்மையான பக்தி. அதாவது பக்தியா இருக்கிறது வேற, ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வர்றது மிகப்பெரிய பக்தியா இருக்கும். அந்த பக்தி யாருக்கு அப்படின்னா கண்ணப்ப நாயனார் இருக்கு. அதனால திரும்பவும் உனக்கு நான் உணர்த்துறேன், பக்தி என்பது எல்லாத்தையும் வராது, அன்பு நிறைந்திருக்கணும், எதையும் எதிர்பார்க்காம வர்றதுதான் பக்தி. அப்போ உன்னை விட கண்ணப்ப நாயனார் இருக்கிற பக்தி மேன்மையானது அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு புலப்படுத்துறாரு. அப்போதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த அலங்காரம் முக்கியம் கிடையாது, அதை விட நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு மற்றவங்களுக்கு உதவி பண்றதும் மற்றவங்களுக்கு அன்பு செலுத்துவதும் அந்த அன்பை பகிர்ந்துக்கிறது தான் உண்மையான பக்தி அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா கண்ணப்ப நாயனாருக்கு திரும்பவும் கண்ணையே கொடுக்குறாரு. மிகப்பெரிய ஆனந்தம், எனக்கு கண்ணு வந்துருச்சு, அதே நேரத்தில் என்னுடைய பக்தியை நான் வெளிப்படுத்திட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை கண்ணப்ப நாயனார் வந்து வெளிப்படுத்துறாரு. இது மட்டும் இல்லை, நமக்கு பாடத்திட்டமாக இருக்கிறதுனா இலை மலிந்த சரிதம். அப்போ இலை மலிந்த சரிதத்தில் என்ன பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இலை கொண்டு அவர் வந்து படையல் போட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை புலப்படுத்துற மாதிரி இந்த கண்ணப்ப நாயனார் புராணம் அமையுது. நன்றி.